ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய வந்து விஷயங்கள் வந்து ஒன்றோட ஒன்று தொடர்புடையதுன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நான் ஹைதராபாத்தில் இருக்கும்போது என்னோடய பக்கத்து வீட்டு ஆண்டி வந்து மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேர் வந்துமே பேசிகிட்டு இருப்போம். மத்தியானம் ஒரு மூணு மணி இருக்கும். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஆண்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லியும் நம்ம வேர் பண்ணுற சேரீயெல்லாம் எடுத்து ஒரு அஞ்சஞ்சு சேரீயாக உட்காந்து அயன் பண்ணிக்கிட்டே என்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன இவ்வளோ வசதியாக இருக்காங்க இவங்க, ஒரு கடையில் கொடுத்துட்டு ஒரு பத்து ரூபா தானே, இது கொடுத்து கூட இவங்க அயன் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன் பல தடவை. ஆனால் அவங்கக்கிட்ட கேட்டதில்லை. இதில் என்ன ஒன்றோட ஒன்று தொடர்புடையதுன்னு கேட்குறீங்களா? இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா அங்கே ஹைதராபாத்தில் அயன் பண்ணுறதுக்கு சேரீ வந்து பதினஞ்சு ரூபா தான். ஆனால் சென்னையில் வந்து அயன் பண்ணணும்னா காட்டன் சேரீயாக இருந்தால் நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் போகும். பட்டு சேரீயானா எழுபது வரைக்கும் கூட போகும். இந்த மாதிரி நம்ம படிக்கிற பசங்க வீட்டில் இருக்கிற டைமில் நமக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து கடையில் கொடுத்து அயன் பண்ணால் மாதம் ஆனால் மூவாயிரரூவா செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் அன்னைக்கு என்னோடய மூளை வந்து அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே கேப்சர் பண்ணிருச்சு, இந்த விஷயத்தை நம்ம இனிமேல் அடுத்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறத. இப்போ நான் அதை உணர்ந்து தன்னால் நானே இவ்வளோ சாரி அயன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இதைத்தான் நான் சொல்கிறேன், ஒன்றோட ஒன்று தொடர்புடைகிறது. எங்களை பொறுத்தளவில் ஹைதராபாத்தை விட சென்னை வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகம். எங்களோட வேலைகளை நாங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை அவங்களே அயன் பண்ணிக்கிறோம். இது என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தை தான் நான் வந்து ஒன்றோட ஒன்று தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இங்கே உள்ள சூழ்நிலைக்கு நம்ம வந்து சில விஷயங்கள் நமக்கு வந்து காலம் உணர்த்தும், இதெல்லாம் நீ செய்ய போகிற அப்படிங்கிற விஷயத்த. என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.